திராவிட கூடாரம், கம்யூனிஸ்ட் கூடாரம், இந்த பொறுக்கிகள், பாலியல் பொறுக்கிகள் நிறைந்த கூடாரம் தான் இது. அவனுங்களை பத்தி, அவனுங்க பாலியல் குற்றச்சாட்டுகளை பத்தி நம்ம பேசினதே, தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி நம்ம பேசினதே கிடையாது. ஆனா இந்த சுபவீர பாண்டியன் மாதிரி பாலியல் பொறுக்கிகள், நான் அவரை பாலியல் பொறுக்கின்னு சொல்லல, பிரான்ஸ் தமிழச்சி சொன்னாங்க. சொல்லும் போது அவங்கள நான் ஏதாவது செஞ்சேன்னு சொன்னாங்களா? இல்ல, அவங்க வந்து இன்னொரு பெண்ணுக்கு நீங்க செஞ்சீங்கன்னு சொல்ல, அந்த பெண் வந்து குற்றச்சாட்டு சொல்லட்டும், நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னாரு. இவங்களோட தலைவர்கள் ஈவேரா தொடங்கி அவங்க அவங்க புத்தகங்கள்ல இருக்கு. அவங்க அவங்க வாழ்ந்த காலத்திலேயே அதை மறுத்தது கிடையாது. தமிழர் தலைவர் ஈவேரான்னு ஒரு புத்தகம், அவர் கூட இருந்த சாமி சிதம்பரனார் எழுதினார். எந்த மாதிரி கேவலங்களை இவர் செஞ்சதெல்லாம் எழுதியிருக்கிறாரு. பாரதிதாசன் ஏன் உங்க அண்ணாதுரையை பத்தி எழுதியிருக்கிறார், அதை எல்லாத்தையும் படிச்சு பேசுவோமா? கண்ணதாசன், கருணாநிதி கூடவே இருந்த கண்ணதாசன் அவர்கள் கருணாநிதி என்ன செஞ்சாருன்னு வனவாசத்துல எழுதியிருக்கிறார், அதை எடுத்து பேசுவோமா? Stalin ஐயா இன்னைக்கு முதல்வர், மாண்புமிகு முதல்வரை பத்தி இங்கிருந்து அமெரிக்க தூதரகம், இங்க இருக்கிற தூதரகம் அமெரிக்காவுக்கு செய்தி அனுப்பும், அந்த மாதிரி அனுப்புன செய்தி வெளியாயிருச்சு, அந்த ஃபைல்ஸ்ல வெளியானது. அதுல Stalin ஐ பத்தி என்ன இருக்குன்ற செய்தி இருக்கு, பேசுவோமா?